தமிழ் சினிமாவில் 5 தலைமுறை நடிகர்களுக்கு தனது பாடல்கள் மூலம் ஹிட் கொடுத்த வாலிப கவிஞர் வாலி, ரஜினிக்காக ஒரு பாடலை எழுதியதைத் தொடர்ந்து அந்த பாடலை வாசித்து காட்டியுள்ளார். ஆனால் பாடலை வாசிக்க தொடங்கும் போதே ரஜினிகாந்த் எழுந்து வெளியில் சென்றுள்ளார். இதனால் வாலி என்ன செய்தார் என்பது குறித்து கவிஞர் நெல்லை ஜெயந்தா கூறியுள்ளார். இது குறித்து அவர் பேசியுள்ள ஒரு வீடியோவில், பாபா படத்துல வாலி ஒரு பாடல். அந்த பாடலை எழுதிவிட்டு ஸ்டூடியோவுக்கு போனபோது ரஜினிகாந்தும் இருக்கிறார். ரஜினிகாந்த வாலியை வரவேற்று உட்கார வைக்கிறார். ரஜினியிடம் வாலி, என்னையா இப்ப பாட்டை நான் வாசிக்கட்டுமா என்று கேட்க, ரஜினிகாந்த் சரி என்று சொல்கிறார். அதற்கு வாலி, பாட்டு படிப்பேன், ஆனா வாசிச்சு முடிக்கிற வரைக்கும் நீ எந்திரிக்க கூடாது, சரியா என்று கூறியுள்ளார். வாலி பயங்கர கோபக்காரர், எல்லோரும் மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள். அதனால்தான் எம்ஜிஆர், சிவாஜி என்ற இரண்டு மகா கலைஞர்களுக்கு பாட்டு எழுதியுள்ளார். ரஜினிகாந்த் சரி என்று சொன்னவுடன் வாலி உட்கார்ந்து பாட்டை வாசிக்க ஆரம்பிக்கிறார். முதல் வரியேதான் வாசிக்கிறாரு. ஒருத்தர் வந்து ரஜினி காதுல ஏதோ சொல்றாரு. சொன்னவுடனே ரஜினி அண்ணே ஒரு நிமிஷம் என்று சொல்லி எழுந்திருக்கிறார். அதை பார்த்த வாலி, இப்பதானையா சொன்னேன் முழுசா பாட்ட படிக்கும் வரை எந்திரிக்க கூடாதுன்னு என்று வாலி கேட்க, உடனே ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிட்டு ரஜினிகாந்த் வெளியே போகிறார். அங்கே கவி பேரரசு வைரமுத்து பாடலோடு வந்திருக்கிறார். வைரமுத்துவை வரவேற்புரையில் உட்கார வைத்துவிட்டு வாலி இருக்கிற அறைக்கு வந்த ரஜினிகாந்த் வந்து, அண்ணே சிங்கமும் புலியும் இன்னைக்கு சந்திக்க போகுது என்று சொல்கிறார்.